அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஸஜ்தா செய்வோம். நம் தலையை தரையில் வைக்கும் அந்த ஸஜ்தா உலகம் ஆயிரம் திசை திசைகளில் நம்மளை தள்ளினாலும் நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தரும். அப்படிப்பட்ட சஜிதாவை அல்லாஹ்வை நோக்கி அவன் அருளை உணர்ந்து அதிகமான முறையில் சஜிதா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நமக்கு மனிதர்கள் ஒரு கதவை மூடினால் அல்லாஹ் நமக்காக பல கதவுகளை திறந்து வைப்பான். உலகம் தராத அமைதியை, உறவுகள் தராத அமைதியை அல்லாஹ் நம் இதயத்தில் நிரப்புவான். அல்லாஹ்வை நோக்கி ஒரு அடி நாம் நடந்தால் அல்லாஹ் நம்மளிடம் ஓடி வருவான் என்பதை நினைவு கூர்ந்து அதிகமாக சஜா செய்வோமா?